Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். ரோகிணி மீனாட்ட நீங்க பூக்கட்டி நிறைய காசு சம்பாதிக்கிறீங்களோ, அதனால தான் மாமா கேட்காமலே நீங்க பணம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த வீட்டுக்கு நானும் ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சேன், அதாங்க சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுதான் காரணமா இல்ல மாமாட்ட நல்ல பேர் வாங்கணுன்றக்காக கொடுத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி. எனக்கு அதெல்லாம் அவசியமே இல்லைங்க, எனக்கு ஏற்கனவே மாமாட்ட நல்ல பேர் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க மீனா. மனோஜ் இன்னும் கொஞ்ச நாளையிலே லேக்ஸ் கணக்குல ப்ராஃபிட் பார்க்க ஆரம்பிச்சிடுவாரு, அவரால் பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. ஆனா ஒரு நாள் உங்களுக்கு வியாபாரம் ஆகும், ஒரு நாள் ஆகாது, உங்களால எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு நக்கலா கேக்குறாங்க. முத்துக்கும் எல்லா நாள் சவாரி கிடைக்கும்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி. என் புருஷன் அந்த டிரைவர் வேலை பார்த்துதான் இத்தனை நாள் அந்த வீட்டுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க மீனா. உங்க புருஷன் இன்னும் ஒரு பைசா கூட அந்த வீட்டுக்கு கொடுத்தது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ எல்லாமே உங்க ஹஸ்பண்ட் தான் பண்ற மாதிரி சொல்லி காமிக்கிறீங்க அப்படின்னு ரோகிணி சண்டைக்கு நிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனை, நீ ஏன் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க ஸ்ருதி. உங்க ஹஸ்பண்டையும் 10,000 கொடுக்க சொல்லுங்க, ஆல் பாய்ஸ் are equal அப்படின்னு சொல்றாங்க. மீனா குக் பண்ணட்டும், நீங்க வாங்க அப்படின்னு வெளியில கூட்டிட்டு போயிடுறாங்க ரோகிணிய. மாடியில இருந்து வந்த முத்து ரொம்ப டென்ஷனா பேசுறாரு. இனிமே இந்த மாடிக்கே போக கூடாது, அந்த மனோஜ் பையன் ரொம்ப பேசிட்டான் அப்படின்னு சொல்றாரு. உன் முகம் ஏன் டென்ஷனா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு முத்து. இவ்வளவு பணத்தை நீங்க எப்படி கொடுக்க முடியும்னு ரோகிணி என்னை பார்த்து கேக்குறாங்கங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. ரெண்டுமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டைங்க தானே, அதான் அப்படி பேசுறாங்க, அதெல்லாம் விடு மீனா அப்படின்னு சொல்லிட்டாரு முத்து. இதுக்கிடையில அண்ணாமலையோட ஃப்ரெண்டு பரசுராம் ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றாரு. மொட்டை மாடியில ரூம் கட்டுற விஷயமா பேசுறதுக்காக கூப்பிட்டுட்டு வந்திருப்பாரு. அண்ணாமலை அந்த இன்ஜினியர்கிட்ட சொல்றாரு, இங்க ஒரு அட்டாச் பாத்ரூமோட ஒரு ரூம் மட்டும் கட்டணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த இன்ஜினியர் எஸ்டிமேஷன் பார்த்துட்டு ஒரு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. பணத்தை அரேஞ்ச் பண்ணிட்டு நான் சொல்றேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. அண்ணாமலை சொல்றாரு, மாடியில ஒரு ரூம் கட்டுறதுக்காக தான் நான் எல்லார்ட்டையும் பணம் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஸ்ருதி சொல்றாங்க, நாங்க எல்லாரும் பணம் கொடுத்தாலும் எக்ஸ்பென்சிவ்லாம் போக நீங்க சேவ் பண்ணி கட்டுனீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் ஆயிருமே அங்கிள் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த வீட்டு பத்திரத்தை வச்சு மேற்கொண்டு 5 லட்ச ரூபாய் லோன் வாங்கலாம்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அதுக்கு டியூ கட்டுறதுக்காக தான் பணம் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. மாடியில ரூம் கட்டுனா அப்ப பெரிய ரூமா கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு மனோஜ். அது எப்படி இருந்தா உனக்கு என்னடா அப்படின்னு கேக்குறாரு ரவி. உனக்கு ஓ ரூம் தானே வேணும்னு சொல்லிட்டேன், இப்ப புதுசா ரூம் கட்டினாங்கன்னா அது முத்துவுக்கும் அன்னிக்கும் தான் அப்படின்னு சொல்றாரு ரவி. நமக்குன்னு இருக்கிறது அந்த ஒரு வீடு தான், அதுக்கு மேலும் மேலும் கடன் வாங்கி அந்த வீடு ஒண்ணுமில்லாம பண்ணணுமா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. என்னால அந்த பத்திரத்தெல்லாம் அடகு வைக்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து மீனாவுக்காக 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ரூம் கட்டி கொடுக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. மாடியில ஒரு குடிசை போட்டு கொடுங்க, அதுல போய் இருந்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இவ என்ன பெரிய அரண்மனையில இருந்தா வந்தா, குடிசையில இருந்தானே வந்தா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. நான் குடிசையில இருந்தாலும் என் புருஷன் என் பக்கத்துல இருந்தா நான் சந்தோஷமா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அப்படியே மாடியில குடிசையை கட்டினாலும் அங்க நீயும் நானும் தான் போயிருக்கணுமே தவிர முத்து மீனாவே நான் இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. ஏன் அப்பா எனக்காக கொடுத்த வீடை விட்டுட்டு நான் இது குடிசையில வந்து இருக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க விஜயா.
நீங்க வண்டி ஓட்ட தெரியாம ஓட்டி மீனாவோட அப்பா மேல இடிச்சதுனாலதான் இந்த வீட்டுக்கே வந்தா அப்படின்னு மறுபடியும் சொன்னதையும் சொல்லி காமிக்கிறாங்க. எங்க அப்பா பத்தி தேவையில்லாம பேசாதீங்க அப்படின்னு மீனாவுக்கு கோபம் வந்துருது. எங்க அப்பா கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் உழைச்சி சம்பாதிச்சாரு, மத்தவங்க மாதிரி அடுத்தவங்க பணத்தை தூக்கிட்டு ஒன்னும் ஓடல அப்படின்னு சொல்றாங்க மீனா. தேவையில்லாம இந்த விஷயத்தை பத்தி ஒண்ணு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்ல அப்படின்னு அண்ணாமலை விஜயாட்ட கோபப்படுறாரு. தேவையில்லாம பிரச்சனை வேணாம்ப்பா, எங்களுக்கு அந்த ரூமே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க முத்து. சரி எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. ரவிட்ட ஸ்ருதி சொல்றாங்க, ஏன் எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா மீனாவை திட்டிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரிலாம் உங்க அம்மா என்கிட்ட பேசுனாங்கன்னா உங்க வாயை சேர்த்து வச்சு ஸ்டாப்லர் போட்டு விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிடையில நடந்த விஷயங்களை பத்தி ஸ்ருதி இப்ப அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்றாங்க. ஸ்ருதி அம்மா ஸ்ருதியோட அப்பாட்ட சொல்றாங்க, நீங்க ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு எனக்கு செக் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை வீட்டுல மாடியில ரூம் கட்ட போறாங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ருதியை விட்டு அந்த அண்ணாமலை பணம் கேட்க சொன்னானா அப்படின்னு கேக்குறாங்க ஸ்ருதியோட அப்பா. அந்த வீட்டுல இருந்து யாரும் கேட்கல, நம்ம போய் கொடுத்தோம்னா கண்டிப்பா அந்த முத்து வந்து வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஹெல்ப் பண்ண வந்த என்ன இன்சல்ட் பண்ணி பேசினா ஸ்ருதிக்கு கண்டிப்பா கோபம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வச்சே அந்த வீட்டுல பெரிய பிரச்சனை பண்ணிடலாம், நம்ம ஸ்ருதியையும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டோட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பிளான் பண்ண மாதிரி இப்போ 5 லட்சம் ரூபாய் செக்கை எடுத்துட்டு அண்ணாமலையோட வீட்டுக்கு போறாங்க ஸ்ருதியோட அம்மா. ஸ்ருதியோட அப்பா வரலையா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அவர் வேலையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதியோட அம்மா. ஸ்ருதிக்கும் ரவிக்கும் கல்யாணமான நாள்ல இருந்து ஒரு நாள் கூட அவர் இந்த வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. அதான் சம்மந்தி வந்திருக்கிறாங்கல்ல, அவரும் சீக்கிரமா வந்துருவாரு அப்படின்னு சமாளிக்கிறாங்க விஜயா. மாடியில ஒரு ரூம் கட்ட போறீங்கன்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, பசங்க கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தாங்க, ஆனா இப்போ பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. இந்த வீடு நீங்க கட்டுறதுக்கே ஸ்ருதி அப்பா தானே லோன் போட்டு கொடுத்தாரு அப்படின்னு கேக்குறாங்க ஸ்ருதியோட அம்மா. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அவங்க பணத்தை கொடுக்க போறாங்க. முத்து அதை வேணான்னு சொல்ல போறாரு. இந்த வீட்டுல மூத்த பையன் நான் தானே, நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல போறாரு. முத்துவை பார்த்து ஏன் நீ இவ்வளவு சுயநலமா இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. நானாடா சுயநலமா இருக்கிறேன் அப்படின்னு முத்துவுக்கு கோவம் வந்துருது. மனோஜை நல்லா அடிக்க போறாரு. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே இப்போ குடும்பத்துக்குள்ள குழப்பம் வரப்போகுது. எங்களுக்காக ரூம் கட்டுறதுக்கு யாரும் பணம் கொடுக்க வேணாம் அப்படின்னு மீனா சொல்ல போறாங்க. என் புருஷனே உழைச்சி சம்பாதிச்சு அந்த ரூமை கண்டிப்பா கட்டுவாரு அப்படின்னு சபதம் போட போறாங்க. மீனா சொன்ன வார்த்தைய முத்து நிறைவேற்றுவாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.